Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு இன்டோர் பிளான்ட் காம்போ பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது நிறைய செடிங்க நம்ம வெளியில் வச்சு வளர்க்க முடியல. அதோட வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப ஹாட் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு ரொம்பவும் மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த செடிகளை பார்க்கும்போது. இப்போ இதில் என்னென்ன இன்டோர் பிளான்ட்ஸ் இந்த காம்போவில் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டில் மூணு கலர், அது போத்தோஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து மணி பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து நீங்கள் மண்ணில் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி நிரப்பி இதை வந்து அப்படியே எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா கூட போதும், அழகாக வளர்றக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா தண்ணியில் நம்ம பாட்டிலில் போட்டு வைக்கும்போது இன்னுமே நமக்கு வீட்டுக்குள்ளே வந்து கூலாக இருக்கும். இப்போ இருக்க வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் நம்ம வைக்கும்போது நல்லா கூலாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேயே இந்த மணி பிளான்ட்டில் மூணு வெரைட்டி. இது வந்து லைட் க்ரீனு, இது வந்து டார்க் க்ரீனு. அது இது வந்து எல்லாமே ஒரே கவரில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து தண்ணியில் போட்டு வைக்கலாம், அதனால் கொக்கோபீட் வச்சு ஒரே கவரில் வச்சுருக்கேன். நீங்கள் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம், ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் வெரிகேட்டட், இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அக்லோனிமா, இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் தண்ணியிலேயே வரக்கூடியதான். இந்த ஏராய்ட் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அழகாக தண்ணியில் போட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக அதுலேயே தழைஞ்சு வரும். இல்லை எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லை, நான் மண்ணிலேயே போட்டு வச்சுக்கிறேன்னாலும் உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் ஹேங்கிங் பிளான்ட்டாவோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வெரைட்டிஸு. இப்போ நாலு வெரைட்டிஸ் இதில் இருக்குது. இந்த நாலுமே இந்த காம்போவில் வருது. ரொம்ப அழகான வெரைட்டிஸு, ரொம்ப சீப் காஸ்ட்டுக்கு நான் கொடுக்குறேன். இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. நான் வந்து மேலே டாபிக்லேயும் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் நர்சரிக்கு போய் அது டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் தேடி பார்த்து வாங்கி அந்த மாதிரி டைம் இது பண்ணிவிட்டு நீங்கள் போகிறக்க செலவு பண்ணி போகிறது அதெல்லாமே இல்லாமல் உங்கள் வீட்டுக்கே இது டோர் டெலிவரி வந்துடும். அழகாக நீங்கள் வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். அழகாக நீங்கள் வீட்டில் வாங்கி வீட்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் போய் தேடி பார்த்து இந்த வெயிலில் கஷ்டப்படுறதுக்கு நம்ம வீட்டுக்கே வந்துடும், நம்ம வச்சுக்கலாம். வீட்டில் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அதாவது இது வந்து நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேங்க, நிறைய எனக்கு செடியெல்லாம் வளர்க்க முடியாது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த காம்போ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி செடி மேலே பிரியம் இருக்கவங்களுக்கு, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்க, அவங்களால வளர்க்க முடியாது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கி அழகாக ஒரு பாட்டில், அதுவும் வேஸ்ட் பாட்டில், நம்ம மருந்து யூஸ் பண்ணுற பாட்டில், இந்த மாதிரி எல்லாத்து வீட்லேயுமே பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், வேஸ்ட் பாட்டில் நிறைய கிடைக்கும். அந்த பாட்டில்ஸில் தண்ணி ஊற்றி இதை எடுத்து தனியாக அப்படியே வேறு எடுத்து சொருகி வச்சாங்கனாவே போதும், அழகாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். ரொம்ப பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
குழந்தைங்களுக்கும் இதை வளர்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இடம் தேவையில்லை, மண் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அழகாக இதில் தண்ணியில் மட்டும் போட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் வந்து அந்த தண்ணியை மட்டும் மாற்றிட்டோம்னா போதும், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு காம்போவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்கவே நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தான் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் ஷிப்பிங் வரும். இது வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.